என் பெயர் மாலா. நான் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். அப்பா அரசு பள்ளி ஆசிரியர், அம்மா வீட்டை பார்த்து கொள்வாள். எங்களுக்கு பெரிய ஆசை எதுவும் இல்லை. அமைதியான வாழ்க்கை இருந்தால் போதும். என் வாழ்க்கையில் அந்த நாளை மட்டும் மறக்க முடியாது. என் அப்பாவை ஒரு உறவினர் வந்து சந்தித்தார். ஒரு நல்ல மாப்பிள்ளை இருக்கார், தனியாக பெரிய தொழில் செய்து வரார், வீடும் காரும் இருக்குது, குடும்பமும் நல்ல குடும்பம். அவருக்கு கமலாவை திருமணம் செய்து வைப்போமா என்று கேட்டார். என் அப்பா அம்மா கண்களில் நம்பிக்கையின் ஒளி தெரிந்தது. பெண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை அமைக்கணும் என்ற ஆசையால் அவங்க உடனே ஒத்துக்கிட்டாங்க. அவரை நான் முதன் முதலாக பார்த்தது என் வீட்டில் தான். அழகாக இருந்தார், நிம்மதியாக பேசினார், நாகரிகமாக நடந்தார். நான் அவங்களை ஒரு பெரிய தொழில் அதிபர் என்று நம்பிட்டேன். திருமணமும் நடந்தது. பெரிய ஹாலில் பிரம்மாண்டமாக. எல்லோரும் சொன்னாங்க, மாலா உனக்கு நல்ல கை வந்து இருக்குன்னு. ஆனால் அந்த பிரம்மாண்டத்தின் பின்னால் என்ன இருக்குது என்று யாருக்கும் தெரியலை. திருமணத்துக்கு பிறகு 3 நாட்கள் எல்லாம் சொர்க்கம் மாதிரி இருந்தது. அவர் என்னை மதித்து அன்பாக பேசினார். நானும் மனசால காதலிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் இரவு அவர் வீட்டிலிருந்து வெளியே போனார். ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குது, நாற்காலி எடுத்துட்டு போகிறேன்னு சொன்னார். நான் சின்ன சின்ன சந்தேகமோட பின்தொடர்ந்தேன். அப்போ தான் என் கண்கள் திறந்தது. அவர் பெரிய காரோ பங்களாவோ இல்லாமல் தெருவில் ஒரு மூலையில் உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தார். நான் உறைந்து போனேன். என் வாழ்க்கை அந்த நிமிஷத்தில் உடைந்து போச்சு. நான் கத்தனேன், இது என்ன, நீ என்னை ஏமாத்திட்ட. அவர் அமைதியாக சொன்னார், மாலா, நான் ஏமாத்தலை, நான் பணக்காரனும் இல்லை, பிச்சைக்காரன்தான். ஆனால் என் வாழ்க்கை முழுக்க பிச்சை கேட்பதால் அவமானம் ஆனது. உன்னை மாதிரி ஒருத்தி என் வாழ்க்கையில் வந்தால் என் உயிர் புதுசாக பிறக்கும்னு நினச்சேன். அந்த வார்த்தை என்னை அழ வச்சுது. நான் என்ன செய்கிறது என்று தெரியலை. என் அப்பா அம்மாவிடமும் சொல்லலை. அவங்க இதையெல்லாம் கேட்டால் உடைந்து போவாங்க. நான் அவனோட சேர்ந்து வாழ முடிவு செய்தேன். அவன் தினமும் பிச்சை கேட்பான். நான் அவனுக்காக சமைத்து போட்டேன். பிறகு அவன் மெதுவாக வேலை தேட ஆரம்பித்தான். நான் அவனுக்கு கல்வி கற்று தந்தேன். எழுதவும் படிக்கவும் சொல்லி கொடுத்தேன். சில மாதங்களில் அவனுக்கு சின்ன வேலை கிடைச்சிது, தேயிலை கடையில். பிறகு நிதானமாக சில்லறை வியாபாரம், அதன் பிறகு சிறிய கடை. இன்று அவன்தான் தெருவில் பிச்சை கேட்பவர்களுக்கு உணவு கொடுக்கிறான். அவன் எனக்கு சொன்னான், நீ என்னை பிச்சைக்காரனாக அல்ல, மனிதனாக பார்த்ததால் தான் நான் மீண்டேன். அந்த வார்த்தை என் வாழ்க்கையின் பெருமை. இப்பொழுது நான் பெருமையோடு சொல்கிறேன், என் கணவன் ரவி இப்போ பிச்சைக்காரன் இல்லை. ஆனால் அந்த காலம் எப்பொழுதுமே எங்களுக்கு மறக்க முடியாத பாடமாக விட்டுச்சு.
அவன் அந்த சிறிய தேயிலை கடையில் வேலை செய்யும்போது எப்பொழுதும் ஒரு பெரிய கனவு பற்றி பேசுவான். மாலா, ஒரு நாள் நாம் நம்மள மாதிரி ஏழைகளுக்கு உதவணும். யாரும் பசியாக படுக்கக்கூடாது. அந்த கனவு அவனோட உயிராக மாறியது. அவன் தினம் கூலி முடிச்சு வந்துச்சனா சாப்பாடு வாங்கி சில பிச்சைக்காரர்களுக்கு கொடுத்து விட்டு தான் வீட்டுக்கு வருவான். அந்த மனித தனத்தில் எனக்கும் பெருமை வந்தது. ஒரு நாள் அவன் சொன்னான், நாம் ஒரு சிறிய உணவகம் ஆரம்பிக்கணும். பிச்சைக்காரர்களுக்கு ஒரு நாள் ஒரு நேரம் இலவசமாக சாப்பாடு கொடுக்கணும். நான் பயந்து போனேன், நம்மளால் அது சாத்தியமாகுமா? அவன் சிரித்து சொன்னான், மாலா, நம்ம பிச்சை கேட்டு வாழ்ந்தவங்க, நம்மளால் பிச்சை கொடுக்க முடியாதா? அந்த ஒரு வரி எனக்கு துணிச்சலானது. நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு பழைய குடிசையில் இருந்து ஆரம்பித்தோம் அன்னம் உணவகம். முதல் நாளே 3 பேர் தான் வந்தாங்க. மூன்றாவது மாதம் முடிவுக்கு வரும்போது 10 பேர் சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஆறாவது மாதம் வரைக்கும் நம்ம உணவகம் பெயர் ஊரெல்லாம் பரவிச்சு. ஒரு நாள் ஒரு பெரிய செய்தி வந்தது. ஒரு டிவி சேனலில் அவனோட மனிதநேய பணியை பற்றி செய்தி எடுத்தது. பிச்சைக்காரனாக இருந்தவன் இப்பொழுது பசியை தீர்க்கும் தேவன்னு தலைப்பு. அந்த நிமிஷத்தில் நான் அழறதா சிரிக்கிறதா தெரியலை. அவனோட கண்களில் நீர் மின்னியது. அவன் என் கையை பிடிச்சு சொன்னான், மாலா, அந்த நாள் நீ என்னை விட்டு போயிருந்தா இன்று இந்த நாள் வந்திருக்காது. இன்று நாங்கள் ஒரு சிறிய NGO நடத்துகிறோம். அன்னம் இப்போ 3 கிளைகளோடு நடக்குது. ஒவ்வொரு நாளும் 200 பேருக்கு இலவச உணவு, ஆடைகள், மருந்துகள் கொடுக்குறோம். என் கணவன் இப்போ நம்ம ஊருக்கே ஒரு உதாரணம். ஆனால் அவன் எப்பொழுதும் சொல்லுவான், மாலா, நானும் பணக்காரன் ஆனேன், ஆனால் என் மனசு இன்னும் அந்த ரோட்டில் பிச்சை கேட்கும் மனிதனோடே இருக்குது. நான் இப்போ ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ஒரு பிச்சைக்காரன் எனக்கு திருமணமாகி இருந்தா, ஆமாம், நான் அந்த பிச்சைக்காரன் தான் என்று எனக்கு வாழ்வின் அர்த்தம் கற்றுக் கொடுத்த பணக்காரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம GK nature ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.